அப்துல் கலாம் இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம் நல்லவர், எந்த ஆசையும் இல்லாத மனிதர்.
குறைக்க ஏற்று ஏற்று பாடி குறைச்சி முடியும்.
இந்த உலகம் உள்ளவரை நல்லவர் மட்டும் வாழ்வார்கள். என்னையை பொறுத்தளவு பசித்து வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு எவன் ஒருவன் உணவு கொடுக்கிறானோ அவன்தான் நான் வணங்கக்கூடிய கடவுளுக்கு அப்புறம் வணங்கக்கூடிய தெய்வம் என்பேன். நன்றி. அதுதான் பெரிய விஷயம். உலகத்தில் பசி மட்டும் ஒன்று இல்லைன்னா யாரும் வேலைக்கு போக முடியாது. ஆனால் அப்துல் கலாம் ஐயா உண்மையிலேயே அவர் வரம் வாங்கிட்டு வந்தவர். எப்படின்னா, முன்னாடியே அவர் செத்துட்டார்.
இப்போ இருந்திருந்தா ஏன் இப்போ இருந்திருந்தா
இப்போ இருந்திருந்தாருன்னா அவர் அழகாக கெடுக்கிறதுக்கே ஒரு ஊருக்கு 4 பேர் கிளம்பியிருப்பேன்.
சுறு சுறு ஆக்கி விடு.
ஏன்னா அவர் ஒரு குழந்தை மாதிரி.
எப்படி
அவர் எங்கே கூப்பிட்டாலும் அப்துல் கலாம் ஐயா சின்ன பிள்ளை மாதிரி வருவாராம். ஐயா வாங்கய்யா, நம்ம ஊரில் ஒரு கோயில் கும்பாசியம். அவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் என்று நிரூபிக்கவில்லை. அத்தனை மதமும் ஒன்று, எனக்கு தேவை என் தமிழர் தான் என்று வாழ்ந்தார் அப்துல் கலாம். பார்த்தீங்களா?
இந்தியர்கள் தான் என்று
அதே அப்துல் கலாம் ஐயா பேய்க்கரும்பில் இருக்கும்போது இங்கே அவர் ஃபோன் நம்பரை எப்படியாவது தேடி பிடிச்சி எவனாவது நம்ம ஊரில் இருந்து ஃபோன் அடிச்சிருப்பாங்க.
இப்போ இருந்திருந்தா அடிச்சு
ஐயா வாங்கய்யா, நம்ம தம்பி அசோக் இருக்கேன் எல்லாம் உனக்கு பிறந்த நாளுங்கய்யா.
ம்
அவர் சொல்லியிருப்பார், கண்டிப்பாக வருகிறேன் என் அன்பு செல்வங்களே வந்திருப்பார். வந்தவனே கேட்க வெட்டி அவர் மூஞ்சிலே பிரேயரெல்லாம் அடித்து அவரை பிரேயெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதையும் அவர் சகிச்சுக்கிடுவார். என் குழந்தைகளை தானே விளையாடுங்கள் தங்கங்களே அப்படின்னு மோரகரையெல்லாம் லக்ஸோ போட்டு கழுவிட்டு மறுபடியும் வந்தவனே அந்த கேக்கை ஊட்டி விட்டுருப்பாங்க, வாயெல்லாம் திணிச்சு விட்டுருப்பாங்க, அதையும் தின்றுப்பார்.
விளையாட்டு பிள்ளைகள் அப்படி
என் செல்வங்களே பரவாயில்லை போதும் போதும் போதும்னு இருப்பார். அடுத்தவர் காரில் கிளம்பும்போது ஒருத்தர் பின்னாடி கையை பிடிச்சி இழுத்துருப்பேன்.
எப்படி
ஐயா போவேன் நாங்கய்யா, பார்த்தேன் நாட்டுக்கோழி உப்பு தரக்கெல்லாம் திறக்கி வச்சுருக்கோம், செவரொட்டி அங்கிட்டு வதக்கி வச்சுருக்கோம் வாங்கய்யா.
ஆ
அவர் வந்திருப்பார். சரி வந்திருப்பார். வந்தவொடனே வச்சுருப்பாங்க. வைக்கும்போது அப்துல் கலாம் சாப்பிடும்போது அப்பையும் கையை பிடிச்சிருப்பேன்.
சும்மா அப்படி சாப்பிடு.
இப்படி திண்டா நீங்கள் 2 எலும்பு கூட திங்க முடியாதுங்க.
ம் ம்
பக்காடி லெமனில் ஒரு 3 அவுன்ஸ் போடுங்க முத,
சுறு சுருன்னு சுறு சுறு.
சுறு சுருன்னு அடிவயிறு பற்றிக்கிட்டு எரியுங்கய்யா. அது உங்களுக்கு சில 18 48 இருக்குயா, அதில் 4 அவுன்ஸை போடுங்கய்யா, சுறு சுருன்னு கெடுத்து விட்டுருப்பாங்க.
அதனால தான்
உண்மை அதே. நல்ல மனுஷனை அவர் எந்த கெட்ட வழக்கு இல்லாதவர். இன்னைக்கு உலக நாடுகளே திரும்ப பார்க்க வைத்தார். இந்தியாவை பார்த்து மிரளுதுன்னா அது காரணம் ஒரு ஏவுகணை நாயகன்னா அப்புறம் அப்துல் கலாம் ஐயா தான். மறக்க முடியாது. அவரை போல இருக்கின்ற மாணவ செல்வங்கள்லாம் நீங்க எல்லாம் உருவாகணும். இன்னும் சில பேர்த்துக்கு அப்துல் கலாம் ஐயா யாருன்னே தெரியல. அன்னைக்கு ஒரு ஊரில் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஊர் பெரியவர் எந்திரிச்சு அப்துல் கலாம் இருக்கலையே அவர் என்னங்க சர்பத்து கடை எதுவும் வச்சிருக்காப்லையா அப்படின்னு. அப்போ அவன் எல்லாம் தூக்கி போட்டவனை அடிச்ச என்ன தெரியல தெரியல. அதனால நோட்டீஸை படிக்கிறேன். ராமநாதன்
என்ன
எனக்கு ராமநாதபுரம் மாவட்டம் இந்த கமுதக்குடி வட்டம் ஆயர் குலத்தில் பிறந்துட்ட கண்ணனுக்காக இந்த கமுதக்குடி யாதவ சமுதாய மக்களுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ கோகுல கிருஷ்ணர் திருக்கோவில் நூதன மக அஷ்டபந்த கும்பாச விழாவை முன்னிட்டு என் சாமி என் சாமி இன்னைக்கு ஸ்ரீ சோப்ப காணாம்.
சோப்ப காணமா? டேய் சோப்ப காணோம் அப்படியே போட்டுருக்கு.
சாரி புறோ சோம்பகிறது வருடம். அண்ணே வாங்கண்ணே. ஏன்னா பெட்ரோல் விலையை கூட்டி விட்டாங்க. ஏன்னா ஸ்விஃப்ட் டிசைர் 18க்கு மேலே கொடுக்க மாட்டேங்குது. mkr அன்பாலயத்துக்காக கே செந்தில் ஆசிரியர், கமுதக்குடி அரசு உயர்நிலை பள்ளி பிடாச்சேரியை சேர்ந்த நல்ல இதயம் 1001. நன்றி. போட்டா எடுங்கப்பா. கிரிச் சரி.
எடுத்தாச்சா?
நாளை பள்ளிக்கூடமா?
ஆமாம், ஃபேஸ்புக்கில் இருக்கேன். உங்களோட ஃபேஸ்புக்கில் இருக்கேன்.
70 ரூபா கொடுப்பாங்களா?
50 ரூபா.
50 ரூபா கொடுத்தானே தாலி காசை வெட்டி போடு. ஆ ஆமாம், அதிகாரி அது ஒன்று.
ரொம்ப நன்றி.
நன்றி. சரி சரி. 7 அப் சாப்பிட்ருப்பாப்புல. ஏன்ட்ட ஒளிவு மறைவெல்லாம் கிடையாதுப்பா. ஏன்னா போங்க சார், பாக்கி இருந்தால் லைன் பண்ணுங்க. ஏன்னா இப்போ நோட்டெல்லாம் நான் பிதுக்கி பார்த்து நல்லா விரித்து பார்த்தேன், உள்ளே வைப்பேன்.
ஏன்?
அன்னைக்கு 2000 தாள் இருந்துச்சுடா மாப்பிள்ள. இந்த 2000 தாளில் ஒருத்தன் பட்டக்குன்னு எந்திரிச்சோடனே ஊருக்காரில் வயிறாண்டா, என்னடா நீங்களாம் இழிச்சத்தனமா நாடகம் பார்க்குறியா? அப்துல் கலாம் மேலே பாடுறேன், அந்த ஆள் எப்படி எப்படி நடிக்கிறேன், ஒரு 2000 ரூபா காசு இல்லாதவன் எதுக்கு நாடகம் பார்க்க வரேன்? ஆய்வுன்னு துண்டை உதறிக்கிட்டு வந்து 2000 கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே நான் விடலை, உன் குடும்பம் நல்லா இருக்கணுமே, உன் பொண்டாட்டி உள்ள நல்லா இருக்கணும், உன் மாடு மாடு நல்லா இருக்கணும், உனக்கு ரேஷன் கடையில் அரிசி ஓடணும், மண்ணெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அவ்வளோ தூரம் போயிட்டேன். நோட்டை பிரித்து பார்க்குறேன், 8 இடத்துல தாலி கிழிஞ்சிருக்கு. திருப்பி அண்ணேன்ட்டேன், பொத்து மூடிட்டு போடா உனக்கு போதும்டான்ட்டேன். ஏன்னா எனக்கு கொடுத்த அப்படின்னா எத்தனை பேங்கில் ஏறுறது செல்லாதுன்ட்டேன். ஓன்ட்ட மாற்றினா எனக்கு வேற வழி தெரியலடான்ட்டேன். அதை நான் கொண்டு போய் மாற்றலாம் போகிறேன். அந்த ஆஃபீஸர் சொன்னார், தம்பி இந்த ஆள் 70 தடவை இந்த நோட்டை கொண்டு வந்துட்டேன், நம்பர் என்கிட்ட இருக்கு, இன்னும் உனக்கு மரியாதை இல்லை, செருப்பு அடிச்சு போடுட்டேன். அப்புறம் அந்த நோட்டை ஒரு முருங்கை கட்டை பதிச்சு வச்சிருந்தேன், அதோட சேர்த்து உரத்துக்காக முண்டு சேர்த்து பதிச்சு வச்சுட்டு அப்படிலாம் நடக்கும். எதில் விட்டேன்? நன்றி, வணக்கம்.